ஜீவனின் சித்தத்திலே பரமாத்ம தத்துவத்தையே காணுகின்ற அகண்டாகார விருத்தி எழுந்தபின் காலும் எழா கண்ண நீரும் நில்லா என்ற படி பிரேம பக்தியிலே பூரித்து நிற்பான் சாதகன். தஸ்மின் அனுபவதி மனஹ பிரகிருஹ்யமானம் பராத்ம சுகம் ஸ்திரதாம் யாதே தஸ்மின் யாதி மதோன்மத்ததாந்தி தசாம். சாதகன் தன்னில் தான் ஆழ்ந்து விடுவான். தான் கண்ணனில் கரையக் காண்பான். யதுநந்தனாங்க்ரி யுகல தியான அவதானார்த்தினாம். இதுவே பிறவி. கிருஷ்ண திருஷ்ணா ஜென்மமே ஜென்மம். விருஷ்ணி குல நாதன் கிருஷ்ணனை அறிய வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்ற திருஷ்ணை நெஞ்சில் இடைவிடாமல் எழும் நிலையே பிரேம பக்தி என்பார் ஆச்சாரியர். ஞானமும் பக்தியும் வைராக்யமும் ஒருங்கிணைந்து உறையும் திரிவேணி சங்கமம் பிரேம பக்தி. ஸ்தூல வாகினியான வைராக்யமாகிற யமுனையும் அந்தர்வாகினியான ஞான சரஸ்வதியும் பக்தி கங்கையில் இணைந்து விடுகின்றன. பிரேம கங்கை பெருகுகிறது. இதுவே அவிநாசி எனப்படும் முக்தி ஸ்தலத்திற்கு அழைத்துச் செல்கிறது. இதுவே ஆனந்த கங்கை. இவள் ஒரு திரிபதகா. மனம், வாக்கு, காயம் மூன்றிலும் சதா பிரவாகித்துக் கொண்டிருப்பாள். சமாதி நிலை, வியுத்தான சமாதி, கலைந்து எழுந்து வரும் நிலை ஆகிய இரு கரைகளிலையும் அணைத்துக் கொண்டு ஓடிக்கொண்டே இருப்பாள். கிருஷ்ணன் திருவடியிலிருந்து புறப்பட்ட இந்த பிரேம கங்கை திரும்ப யதாஸ்தானத்தை அடையும் வரையில் உலகிற்கு நன்மை செய்ய ஓடிக்கொண்டிருப்பாள். வாருங்களேன், இந்த பிரேம கங்கையில் நீராடலாமே! நினைக்கப்படும் பொருள், நினைப்பு, நினைப்பலன் ஆகிய மூன்றும் நினைக்கப்படும் பொருளில் ஒன்றாகக் கலந்து விடுவதே பிரேம பக்தி. என் கிருஷ்ணன் கண்களுக்குப் புலனாகாதவன்தான், வாக்கிற்கு எட்டாதவன்தான், அறிவால் அறியப்பட முடியாதவன்தான் இருக்கட்டுமே. முன்னால் சொல்லப்பட்ட ஸ்தூல பக்தியின் முறையான பயிற்சியால் சூக்ஷ்ம பக்தியான பிரேம ரசம் மேலோங்கி அருவியாகி ஓடையாகி நதியாகி மகா நதியாகப் பெருகுகிறது. புண்ணியம் பெருக்கி பாவம் நீக்கும் பிரேம கங்கை ஆகிறது. எல்லோரும் நீராட வாருங்களேன் என்கிறார் ஆச்சாரியர். ஹரிபத பாத்ய தரங்கிணி கங்கே தூரி குருமம் துஷ்கிருதி பாரம் த்வத் கிருபயா பவசாகர பாரம். பிறவியைச் சரி செய்யும் ஹரிபத வாகினி இல்லையா இவள்?
எப்பொழுதும் குளிர்ச்சி, எப்பொழுதும் ஆனந்தம், எப்பொழுதும் தெளிவு, எப்பொழுதும் கிருஷ்ண திருஷ்ணை. தன்னை நோக்கி ஓடிவரும் கங்கையை கடலரசன் எதிர்வந்து தழுவி அணைத்து தன்னுடன் ஐக்கியமாக்கிக் கொள்கிறான். பிரேம ரசத்தில் பூரித்து தன்னை நோக்கி ஓடிவரும் பக்தனை கிருஷ்ணன் ஓடிவந்து தழுவி அணைக்கிறான், தன்னோடு இணைத்துக் கொண்டு விடுகிறான். ஸ்ரீ சங்கரர் பிரேம பக்தியும் மூன்று நிலைகளில் வெளிப்படுகிறது என்கிறார். ஸ்ரீ கிருஷ்ண சங்கமம் வரையில் முதல் நிலை. ஸ்ரீ கிருஷ்ண சங்கமத்தில் முழுகியிருப்பது இரண்டாவது நிலை. தேவ வாகினியான கங்கை பரமேஸ்வரன் ஜடையில் தங்குவது போல பகீரதனின் முயற்சியால் புவி வாழ புறப்பட்டாள் கங்கை. ஸ்ரீ கிருஷ்ணன் சங்கமத்திலிருந்து உலகை வாழ்விக்க புறப்படுகிறான் பிரேம பக்தன். இதுவே மூன்றாவது நிலை. கற்கண்டின் இனிப்பு கண்களுக்கு புலனாவதில்லை, வாக்கால் எடுத்துச் சொல்லப்பட முடிவதில்லை, அறிவுக்கும் விஷயமாவதில்லை. கற்கண்டை தினம் தினம் சுவைத்து அனுபவித்துக் கொண்டுதானே இருக்கிறோம். கிருஷ்ணன் மட்டும் விதிவிலக்கா என்ன? அனுபவித்துத்தான் பார்ப்போமே என்கிறார் ஸ்ரீ சங்கரர். மேலும் பிரேம ரசம் அத்விதீயமான இரண்டற்ற அனுபவ நிலையிலேயே முடிகிறது என்கிறார் சங்கரர். மிக மிக குறைவான அளவுடைய விட்டத்தை கொண்டது ஒரு புள்ளி. விட்டத்தின் நீளம் அதிகரிக்க அதிகரிக்க புள்ளி மேலே விரிகிறது, வட்டமாகிறது. ஸ்தூல பக்தியின் துவக்க நிலையில் புள்ளி போன்றிருக்கும் ஜீவன் சூக்ஷ்ம பக்தியின் எல்லையில் பெரிய வட்டமாகிறான். பிரேம ரசத்தின் விளிம்பில் தன்னை கிருஷ்ணனில் இழந்து விடுகிறான், கிருஷ்ணனாகவே ஆகிவிடுகிறான்.